அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். Om narpave YouTube channel மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திச்சு பேசுவதற்கு கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் எனக்கும் வாய்ப்பு கொடுத்ததை நினைத்து மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு கோடானு கோடி நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, எல்லோரும் நலமாக இருக்க வேணும் என்று தினமும் திருப்பூர் ஞானசபையில் பகவான் சன்னதியில் பிரார்த்தனைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் பிரார்த்தனா கோரிக்கைகளையும் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு குரல் பதிவாக அனுப்பி வைத்து எங்களோடு நீங்களும் பயணிக்கலாம். இன்று ஒரு அவசியமான செய்தியை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக உங்கள் முன்னால் இறைவனின் குரலாக மீண்டும் ஒரு முறை இந்த கருவி நிற்கிறது. ஞானம் எங்கே கிடைத்தாலும் அது பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் வேதமாகும். வேதம் நம்மை வாழ வைக்கும். வேதம் இல்லாமல் ஞானத்தை தரும் எல்லாம் வேதம்தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, சில பேர் சொல்லுவாங்க, வேதம் அப்படின்னு சொல்றீங்களே, அது கிறிஸ்தவ வேதமா, இல்ல இந்து வேதங்களா, இல்ல இஸ்லாத்துக்காக எழுதப்பட்ட வேதங்களா அப்படின்னு சில கேள்விகள் வரும். அதற்கான பதில்தான், வேதம் இல்லாமல் ஞானம் தரும் அனைத்துமே வேதங்கள் தான் என்பது. இந்த காணொளியை பாருங்கள். இன்று நம் குழந்தைகள் விடுப்பில் இருக்கிறாங்க. ரெண்டு மாசங்கள், ஒன்றரை மாசம் முடிஞ்சு போச்சு. கடைசி நேரத்துல தான் இந்த செய்தி சொல்வதற்கு முடிந்தது. ஆனால் கட்டாயமாக இந்த செய்தி சொல்லியாக வேண்டும் என்கிற அந்த எண்ணம் ரொம்ப நாளாக எனது மனதை உலுக்கிக் கொண்டே இருந்தது. அதை உங்களிடம் சொல்லிவிடுகிறேன். நம் குழந்தைகளை நாம் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு பல காணொளிகள் வெளியிட்டிருக்கிறோம். நம் குழந்தைகளை கட்டாயமாக பெண் குழந்தைகளை பெற்றவர்களே குழந்தைகளை கண்காணியுங்கள். ஒவ்வொரு செய்திகள் கண் முன்னால் காணும் காட்சிகள் எல்லாம் மிக மன வருத்தத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருப்பதால் இன்று நாம் பிள்ளைகளினுடைய அந்த தொல்லையை குறைப்பதற்காக எளிதில் ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துறோம். என்னது? அவங்க கிட்ட ஒரு செல்போனை கொடுத்து ஓரமா உட்கார வச்சுக்கிறாங்க. சின்ன குழந்தையில இருந்து வாலிப வயசு வருவது வரைக்கும் குழந்தைகளை நாம் சாந்தமாக வீட்டில் அமர வைப்பதற்காக பயன்படுத்தும் ஒரு கருவி. மதுபோதைக்கு அடிமையான ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது வெறுப்புணர்ச்சியோடு அவனை பார்க்கிறோம் இல்லையா? புகை போதைக்கு அடிமையாக இருக்கிற ஒரு மனித மனிதனை நாம் பார்க்கும் பொழுது அவனையும் வெறுப்புணர்ச்சியோட தான் பார்க்கிறோம். ஏன்? பாவம் செய்து கொண்டிருக்கிறான்.
இது ரெண்டு விஷயங்கள். மற்ற சில விஷயங்கள் இருக்குது. பெண் போதை இருக்கிறது, பண போதை இருக்கிறது. அவங்களையெல்லாம் பார்த்தாச்சுன்னா அந்த அளவுக்கு நம்ம குற்றவாளிகளாக பார்ப்பதில்லை. ஏன்னா வெளிப்படையா யாருக்கும் தெரியறதில்லை. குடிச்சாச்சுன்னா குடிச்சிருக்காங்கிறது தெரியும். அதே போல புகை பிடிப்பவனா இருந்தா புகை பிடிக்கிறத நம்மளுக்கு வெளியே தெரியும். ஆனால் மற்றவர்களை ஏமாத்துபவர்களை, சமூகத்துக்கு அநீதியை அளிப்பவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நாம் அதை தெரிந்து கொள்வதில்லை. இது எங்கே இருந்து கற்று வருகிறோம்? நம் குழந்தைகளில் இரு குழந்தையாக இருக்கும் பொழுதிலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊறியதுதான் அது நம்மளை உருவாக்குறது. அதனால நம் குழந்தைகளை உருவாக்குங்கள். இன்று இந்த போதையை விட எல்லாம் மோசமான ஒரு போதையாக நம் குழந்தைகள் கையில் கைபேசியை கொடுத்து, செல்போனை கொடுத்து கெடுத்து கொண்டிருக்கிறோம். என்னாகும் என்பதற்தான் இந்த காணொளி. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த காணொளி. அதன் பின் நிறைய காணொளிகள் நான் பார்த்தேன் என்றாலும் இந்த காணொளி என் கைவசம் இருந்த ஆதாரமாக இருந்ததால் இந்த காணொளியை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த குழந்தை செல்போனில விளையாண்டு பச்சிங்கிற விளையாட்டு, நிறைய விளையாட்டுகள் இருக்குது, நிறைய விளையாட்டுகள் செல்போன்ல இருக்குது. இது விளையாண்டு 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 அவனுடைய மூளையே மழுகி போச்சு. அவன் இப்ப அந்த உலகத்திலே இல்லை, அவன் அந்த மூ அந்த அந்த விளையாட்டுல தான் இருக்கிறான். செல்போன் கையில இல்லை, ஆனா கையில வச்சு விளையாடுற மாதிரி விளையாடி கொண்டிருக்கிறோம். தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ளுங்கள், தேவையற்ற நேரங்களில் உங்கள் குழந்தைகள் கைபேசியோடு விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்றால் ஆபத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களை விட்டு வெளியேறி விலகி சென்று விட்டார்கள் என்பதை உண்மையாக உணர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் மீண்டும் ஆபத்தில் மாட்டிக்க போறீர்கள் என்பது அதற்கு காரணம். ஏன்னா இந்த குழந்தையை தூக்கிட்டு அவங்க அப்பா அம்மா சிரமப்பட்டதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது அதுக்கு அனுமதியை கொடுக்கல, அரசாங்கம் அதுக்கு அனுமதியை கொடுக்கல. அந்த அளவுக்கு தடுக்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அதாவது உதவி செய்யலாம் என்கிற நோக்கத்தோட. ஆனால் இனி இனி ஒரு குழந்தை இப்படி ஆகிவிட வேண்டாம் என்பதற்காக பல பிரச்சாரங்களை செய்தோம். இதோ சத்குரு பகவானின் அருளோடு, சத்குரு பகவானின் சத் உபதேசமாக உங்கள் குழந்தையை பாதுகாப்பு பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு தயவு செய்து உன் உங்கள் குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருளாக கைபேசியை, செல்போனை கொடுத்து விடாதீர்கள். நாளை நீங்கள் அழுது கொண்டு இருப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையும், கட்டாயமாக ஒரு காரணமாக அமையும். நாம் திருந்திக் கொள்ளலாம், நம் குழந்தைகளையும் திருத்தி கொண்டு வந்து கொள்ள இருக்கலாம். எனவே சின்ன வயசுல எல்லாம் நாங்கெல்லாம் நிறைய விளையாட்டுகள் விளையாடுவோம். என்ன விளையாட்டு விளையாடுவோம்? கபடி விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், பந்து விளையாடுவோம், ஆஹ் கோலி குண்டு விளையாடுவோம். அப்படி ஏராளமான உடல் உடல் வருத்தி விளையாடக்கூடிய ஏராளமான விளையாட்டுகள். ஆனா இன்றைய குழந்தைகள் இதெல்லாம் செய்வதில்லை. எல்லோரும் ஓரமாக அமர்ந்து ஒரு செல்போனை வைத்து நோ அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க நோண்டுறாங்க. ரெண்டு வயசு தகுந்த பொம்மையை தேடுறாங்க, அதே போல பத்து வயசு குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி தான் தேடுறாங்க. பதினெட்டு வயசு குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி செல்போன்ல எல்லாமே இருக்குது. நான் வெளிப்படையாக பேச விரும்பவில்லை. என்னை கேட்கும் அன்பு உறவே, அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உங்கள் குழந்தையை காப்பாற்றுவதற்காக விளையாட்டுத்தனமாக விட்டுவிட வேண்டாம். ஆபத்தில் அவங்கள் போய் மாட்டிக்கொண்டிருப்பதற்கு அது காரணமாகும். பின்ன போய் முதிர்ந்த முதிர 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 என்ன ஆகுது? விளையாட்டுகள் வேற வினையாக விளையாட்டுகளா மாறுது. இன்னைக்கு குடும்பத்தை அழிக்கக்கூடிய விளையாட்டுகள் எல்லாம் அனுமதி பெற்று விளம்பரப்படுத்தி விளையாண்டு கொண்டு இருக்காங்க, விளையாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு மனைவி சொன்னாங்க, எனது கணவர் செல்போன்லயே விளையாடிட்டு இருக்காரு சார். சரி, திருத்து திருத்தலாம் என்று நினைப்பதற்கு முன் இரண்டு லட்சம் ரூபாய் கடனில் நிற்கிறார். என்னிடம் சொன்னார், இந்த முறை காப்பாத்தி விடுங்கள், எப்படியாவது காப்பாத்தி விடுங்கள், நான் இனிமேல் இப்படி தப்பு பண்ணவே மாட்டேன். யோசிச்சு பாருங்க, ஏன் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் சிந்தனை இல்லாமல், வேதம் உள் செல்லாமல். அப்போ வேதம் இல்லாமல் ஞானம் வழங்கும் அனைத்தும் வேதம் என்று நாம் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குழந்தைகளை சமாளிப்பதற்காகவே நாம் குழந்தை குழந்தைகளுக்கு தீய பழக்கங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அன்பு உறவுகளை, அடுத்த தலைமுறைகளை பகவானின் பக்தர கோடிகளாக மாற்றுவதற்காக, ஞானமுள்ள குழந்தைகளாக மாற்றுவதற்காக, இந்த சமுதாயத்தையும் இந்த மண்ணில் வாழும் மக்களையும் நேசிக்கும் மனிதர்களாக வாழ்வதற்காக, கர்ம வினைகளை சுமந்து பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டு வரும் கழுதைகளாக மாறிவிடாத இருப்பதற்காக நாம் நம் சமுதாயத்துக்காக முயற்சி செய்வோம். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுகளை சொல்லிக் கொடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் மறக்காமல் செய்து விடுங்கள். ஓடி ஆடி விளையாட விடுங்கள். நம் குழந்தைகள் பிராய்லர் கோழி போல ஆரோக்கியமற்ற நோயாளிகளாக இளம் வயசிலேயே மாறிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். செல்போனை எந்த காரணத்தை கொண்டும் அளவுக்கு மீறி பயன்படுத்துவதற்கு அனுமதிக்காதீர்கள். நானும் இணையத்தில் இருப்பவன். கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது narpave. ஆனால் ஒரு நாள் அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேல் நான் கைபேசியோடு விளையாடுவதில்லை. அதுவும் குறைவுதான், அதுவும் குறைவுதான். அந்த நேரத்தை கூட தவிர்ப்பதற்கு என்ன வழி என்பதை பார்ப்பேன். காணொளிகள் தயாரிப்பது மற்றும் அதை சரி செய்வது எல்லாமே இதுலதான் செய்கிறோம். ஆனால் குறுகிய நேரத்தில் அது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் குரல் பதிவாக மட்டும் பதிவுகளை போடுறது. ஏன்னா ஆபத்துகளை உணர்கிறோம். நம் குழந்தைகளை இதை கற்றுக்கொண்டு ஆபத்தை விலைக்கு வாங்கி விடக்கூடாது. பெரியவர்களும் தான், பெரியவர்களும் தான். ஆன்லைன் ரம்மி, இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், மனைவி சொல்லுகிறாள், கணவன் கைபேசியில் விளையாடி கொண்டிருக்கிறார், கைபேசியில் விளையாடி கொண்டிருக்கிறார். விளையாட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு, இப்ப காப்பாத்துறதுக்கு ஒரு வழி இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் நகையை வாங்கி அடவு வச்சு ரம்மி விளையாண்டாங்களாம். இதெல்லாம் கொடுமையா இல்லையா? அங்கே உண்மையே சொல்ல மாட்டாங்க, என்ன நடந்திருக்குது, அவங்க பிசினஸ் செஞ்சாங்க, தொழில் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சும்மா உட்கார்ந்து விளையாண்டதுதான் ஒரு ஆசை. பேராசை பெரும் நஷ்டத்துக்கு காரணமாக அமையும் என்பதில் எந்த மாற்ற கருத்தும் யாரும் வைத்துக் கொள்ள வேண்டாம். பேராசையோடு இந்த விளையாண்டாச்சுன்னா ஒரே நாள்ல லட்சக்கணக்கா சம்பாதிச்சுக்கலாம், சாத்தியம் இல்லைங்க, சாத்தியமே அல்ல. உழைத்து சம்பாதிப்பதுதான் உன் குழந்தைகளுக்கும் உனக்கும் உணவாக அமையும், வாழ்க்கையாக அமையும், செல்வமாக அமையும். இனியும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. narpave.
Om narpave.